இன்றைக்கி ஆடி அமாவாசை விசேஷமான நாள். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஷிப் டேவும் கூட. எல்லாருக்கும் ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே. இன்றைக்கி ஆடி அமாவாசையும் அதிகமாக நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்க்க போகிறோம். நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட் ரைஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு குழம்பு சாம்பார் வச்சுருக்கேன். முருங்கைக்காய் போட்டு சவு சவு போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். தொட்டுக்கைக்கு 2 தொட்டுக்கை பண்ணியிருக்கேன். உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணியிருக்கேன். முட்டைக்கோசும் கேரட்டும் போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். அடுத்தது ரசம் இருக்குது. இதில் வந்து அப்பளம் இருக்குது. முந்திரி திராட்சையெல்லாம் போட்டு சூப்பரான சேமியா பாயசமும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். நம்ம வீட்டிலே செஞ்ச இஞ்சி ஊறுகாவும் இருக்குது. இதோட ரெசிபியை ஏற்கனவே சேனலில் போட்டிருக்கிறோம். இதோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், செக் பண்ணி பாருங்கள். இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இன்னும் வடை மட்டும் பெண்டிங்கில் இருக்குது. இன்றைக்கி நான் பருப்பு வடை தான் செய்யலான்னு இருக்கிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடலப்பருப்பு வடை பண்ணுறதுக்கு இதால் ஒரு கப்பு கடலப்பருப்பு எடுத்து தண்ணியில் 1 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை ஃபில்டர் பண்ணி எடுத்து வந்துடலாம். இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதில் அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். கூடவே தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கணும். நான் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதை கொர கொரன்னு 1க்கு 2ஆக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இது மாதிரி 1க்கு 2ஆக இருக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கடல வடை நல்லா இருக்காது. இதை ஒரு மிக்சிங் பவுலில் போட்டுக்கலாம். இதில் பொடியாக கட் பண்ண 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். கொஞ்சம் பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, கொஞ்சம் பொடியாக கட் பண்ண புதினா தழை. புதினா சேர்த்தோம்னா வடை நல்லா வாசனையாக இருக்கும். இது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பில் கடாய் போட்டு பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை ஹீட் பண்ணிக்கணும். எண்ணெய் சூடானதும் வடையை தட்டி தட்டி எண்ணெயில் போட வேண்டியதுதான். இது மாதிரி உருண்டை உருட்டி கையில் தட்டி எண்ணெயில் போட்டுடணும். ரெண்டு பக்கமும் வேகிற வரைக்கும் திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வரணும். ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு பாருங்கள். எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். அவ்வளோதான், சூப்பராக கடல வடை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி மீதம் உள்ள வடையும் போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்ம எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஒரு ஈடு வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது, அதையும் பொரிச்சாகணும். இதையும் நம்ம போட்டு எடுத்துட்டோம்னா நம்ம வேலை முடிஞ்சிடும். அடுத்தது நம்ம செஞ்சதெல்லாம் இலையில வச்சு படைச்சிட்டு சாப்பிட போகிறோம். நீங்களும் சாப்பிட வாங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.